செல்லும் பாதையில் சில மனிதர்கள் இல்லாமல் வாழ கற்றுக்கொள். அவர்கள் ஒன்றும் உன் சுவாச காற்று அல்ல. எரிபொருள் இருக்கும் வரை எரியும் நெருப்பும் இருக்கும். நீதான் சிலரை குறித்து கவலைப்படுகின்றாய். அந்த சிலருக்கு உன்னை பற்றிய சிந்தனை ஒருபொழுதும் இருக்காது. உனக்கானவர்களாக இருந்திருந்தால் சிலர் வெறுமனை வேடிக்கை பார்க்க மாட்டார்கள். சுக்குநூறாக உடைந்த பின்னும் எவன் ஒருவனால் மீண்டு எழ முடிகின்றதோ அவனே வாழ தகுதியானவன். உனக்குள் எரியும் கோபத்தை உன்னை எரிக்காமல் பார்த்துக்கொள். உன்னிடம் இருப்பவற்றில் கவனம் செலுத்து. இழந்தவைகளை குறித்து ஒருபொழுதும் எண்ணாதே. நீ அறிய நினைத்தால், நீ அடைய நினைத்தால் எல்லாம் உன்னை தேடி வரும். தனித்தன்மை வாய்ந்தவன் நீ. யாரை நம்பியும் நீ பிறக்கவில்லை. யாருக்காகவும் உன்னை நீ இழக்காதே. உனக்குள் இருக்கும் சிந்தனை பதிவுகளை சீர்படுத்து. உன் மூளைக்குள் படிந்திருக்கும் ஒட்டடங்களை களைந்தெறி. அழுவதற்கும் புலம்புவதற்கும் உனக்கு அனுமதி இல்லை. உன்னை தூக்கி வீசியவர்களுக்கு நீ விதை என்று நிரூபி. ஒற்றை விதை என்ன செய்துவிடும்? ஒட்டுமொத்த காட்டையே தனக்குள் ஒளித்து வைத்திருக்கும். காலமும் சூழலுமே அதை காட்டிக் கொடுக்கும். இது உனக்கான காலம். உனக்கு துரோகம் செய்தவர்களை பழித்தீர். ஒருவரையும் மன்னிக்காதே. நன்றிகள்.